அம்மா முத்துமே சுவை பார்க்கலாமா?
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இடி முழக்கத்தை விட மிகவும் இந்த மேடையை அதிர வைத்துவிட்டு ஐயா அவர்கள் சிறப்புற தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து சென்றார். ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கின்ற சர்வ வல்லாதிக்கம் படைத்த அனைத்து நாடுகளும் கண்டு அஞ்சி நடுங்கிய எங்கள் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களை வணங்கி இந்த தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக உங்கள் முன்பாக வீற்றிருக்கின்ற மருத்துவர், படித்தவர், பண்பாளர் எங்கள் அண்ணன் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு முதலாவதாக வணக்கங்களை கூறி என் உரையை மிக சுருக்கமாக முடித்து விடுகிறேன். ஏனென்றால் அண்ணன் அவர்கள் இறுதியாக பேச வேண்டும். மூன்றே மூன்று விடயங்கள் மட்டும்தான். ஏன் நாம் திமுகவிற்கு வாக்களிக்க கூடாது? ஏன் நாம் பாஜகவிற்கு வாக்களிக்க கூடாது? இந்த இரண்டு மாற்று சக்தியாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதை மட்டுமே பற்றி உங்களிடையே பேச உள்ளேன். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் அழித்து சீரழித்து மண்வளத்திலிருந்து அனைத்து வளங்களையும் நாசமாக்கி கொண்டிருக்கின்ற திமுகவிற்கா உங்கள் வாக்கு? இதே கன்னியாகுமரியிலே கடந்த வருடம் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே எங்களுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசிய ஒரு வார்த்தைக்காக கைது செய்யப்பட்டார். யாரால்? இதே திருட்டு திமுக காவல்துறையால். எதற்காக கைது செய்யப்பட்டார்? லஞ்சம் வாங்கினார், ஊழல் பெற்றார், கொள்ளையடித்தார் என்பதற்காக அல்ல, தன் உள்ள குமுறல்களை வெளிப்படுத்தினார் என்பதற்காக. இதே பக்கத்து மாநிலமாக இருக்கின்ற கேரளாவை அம்மாநிலத்தின் மகன் ஆள்கின்றான், கர்நாடகாவை அந்த மாநிலத்தின் மகன் ஆள்கிறான், ஆந்திர பிரதேசத்தை அந்த மாநிலத்தின் மகன் ஆள்கிறான். ஆனால் இந்த தமிழ் திருநாட்டை கடந்த 60 ஆண்டுகளாக இந்த மண்ணை சார்ந்த யாரும் ஆறாதனுடைய விளைவு இன்று தூத்துக்குடியிலிருந்து, தென்காசியிலிருந்து, திருநெல்வேலியிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து நம் மாநிலத்திற்கின்ற அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைகளும் இன்று கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட திமுகவிற்கா உங்கள் வாக்கு? மலைகளை கொள்ளடித்து விட்டால் சென்னையில் இருக்கிற எங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா?
சென்னையில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பாக பெரும் மழை பெய்தது, பெரும் வெள்ளம் நம்மை சூழ்ந்து கொண்டது. அதற்கு காரணம் என்ன? பருவநிலை மாற்றம். போதிய காலத்தில் பெய்ய வேண்டிய மழை பெய்யாமல் பருவம் தவறி ஓரிரு நாட்களிலே ஒரு மாதத்தில் பெய்ய வேண்டிய ஒட்டுமொத்த மழையும் பெய்ததன் விளைவு பெரும் வெள்ளத்தை நாம் சந்தித்தோம். இதற்கெல்லாம் காரணம் இங்கு இருக்கின்ற இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதுதான். எனவே அன்பிற்கினிய தாய் தமிழ் உறவுகளே, இப்படி நம்முடைய இயற்கை வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து மண்ணையும் மக்களையும் நாசமாக்கி கொண்டிருக்கின்ற இந்த திருட்டு திமுகவிற்கா உங்கள் வாக்கு? நீட் என்ற ஒரு கொடிய தேர்வை முதல் முதலில் கையெழுத்திட்டு கொண்டு வந்த அரசு இதே திமுக congress அரசு. அதை செயல்படுத்தியதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் அரசு. அப்படிப்பட்ட நீட் என்ற கொடிய தேர்வை கொண்டு வந்து நம் மாநிலத்தில் இருக்கின்ற ஏழை குடும்பத்தில் பிறந்த நம் சகோதர சகோதரிகளுடைய, நம் மாணவர்களுடைய மருத்துவ கனவை சிதைத்து அனிதாவில் இருந்து தொடங்கி வித்யாசாகர் வரைக்கும் 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்று வரை தற்கொலை செய்து மாண்டுள்ளார்கள். இப்படிப்பட்ட நம்முடைய மாணவர்களை தற்கொலை செய்து மாளச் செய்த இந்த திருட்டு திமுகவிற்கும் அதற்கு துணை நிற்கிற congress பாஜகவிற்குமா உங்கள் வாக்கு? அன்பிற்கினிய தாய் தமிழ் உறவுகளே, சிந்தித்து செயல்படுங்கள். இன்று நீங்க எடுத்துக்கொள்ளலாம், தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து துறைகளிலுமே ஊழல் மலிந்து கிடக்கின்றது. திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் இன்று சிறை கொட்டடையில் இருக்கின்றார். சிறிது நாட்களுக்கு முன்பாக ஒரு அமைச்சர் மீது வழக்கு வந்து அது தீர்ப்பாக வந்து அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. மீண்டும் அவர் உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. அவர் மீண்டும் அமைச்சராக இருக்கின்றார். அவர் மீது இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கு இருக்கின்றது. இதுதான் முக்கியமான விடயம். ஒரே ஒரு சொத்து குவிப்பு வழக்கில் அவருடைய தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் அவர் மீண்டும் அமைச்சராக பதவியேற்கின்றார். ஆனால் அவர் மீதே, ஐயா பொன்முடி மீதே இன்னும் ஒரு சொத்து குவிப்பு வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. அந்த தீர்ப்பு என்று வேணாலும் வரலாம். இப்படி கொள்ளை கூட்டமாக இருக்கின்ற இந்த திருட்டு திமுகவை சேர்ந்த ஆளும் வர்க்கத்திற்கா உங்கள் வாக்கு? இதே சென்னை பெருவெள்ளத்தின் போது இந்த பகுதிகளிலே வெள்ளம் சூழ்ந்தது. மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். பெண்மணிகள் பாதிக்கப்பட்டார்கள், வயதானவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், சிறுவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டார்கள். இந்த சென்னை பெருவெள்ளத்துல பெருவெள்ளம் ஏற்படாமல் இருப்பதற்காக மழைநீர் வடிகால் திட்டத்தை தீட்டுவதற்காக 28,000 கோடிகளை ஒதுக்கியது இந்த திருட்டு திமுக அரசு. அந்த 28,000 கோடிகளையும் சென்னை மாநகரத்திலே சரியான முறையில் செயல்படுத்தி திட்டங்களை வகுத்து செயல்படுத்தியிருந்தால் இந்த பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்குமா? அப்படி நம்முடைய வரிப்பணங்கள் எல்லாம் கொள்ளையடித்த இந்த திருட்டு திமுகவிற்கு உங்கள் வாக்கு.
சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த மாணவர்கள் இன்று படிப்பதற்கு கூட வசதி இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறா, நாங்க இலவச கல்வியை கொடுக்கிறோம். எங்க இலவச கல்வியை கொடுக்கிற? ஆனால் நாம் தமிழர் கட்சியுமே தன்னுடைய தொடக்க கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை ஒருவன் படிப்பதற்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து இந்த மண்ணில் இலவச கல்வியை கொடுப்போம் என்று அறிவித்தவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே. இதை யாராவது மறுக்க முடியுமா? இங்க இருக்கிற பெண்களுக்கான பாலியல் பிரச்சனைகள் இன்னைக்கு கூட மாலை வரும்பொழுது ஒரு செய்தியை படித்து விட்டு வருகிறேன். பாஜகவை சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் 5 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் ரீதியாக சித்திரவதை கொடுத்ததால் அவர் கைது செய்யப்பட்டார். ஹலோ மிஸ்டர் அண்ணாமலை, உங்கள் கட்சியில் இருக்கின்ற இதை போன்ற பாலியல் குற்றவாளிகள் எல்லாம் வைத்துக் கொண்டு நீ ஒரு IPS, ex IPS அதிகாரி இப்படி கேவலமாக கட்சி நடத்துவதற்கு இப்படிப்பட்ட பாஜகவிற்கா உங்கள் வாக்கு? இந்த மண்ணை 60 ஆண்டு காலமாக இந்த திருட்டு திமுகவும் அதிமுகவும் ஜாதி வாரியாக பிரிக்கப்பட்டு இந்த மண்ணையும் மக்களையும் பிரித்து வைத்திருந்தான். இப்ப மத வாரியாக பிரிப்பதற்காக மோடி என்ற பேடியின் தலைமையில் இங்கு இருக்கின்ற இந்த பாஜகவிற்கு உங்கள் வாக்கு. என் அறிவார்ந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். இந்திய திருநாட்டிலே கடந்த 10 ஆண்டுகளாக 2014ஆம் ஆண்டு congress கட்சிக்கு மாற்று நாங்கள் தான், நான் வந்தால் கருப்பு பணத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி வந்த திரு நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு எத்தனை கோடி கணக்கான கருப்பு பணங்களை மீட்டு வந்தது. சமீபத்திலே நேற்று உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி அம்மா கவிழ்குயில் சொல்கிறார், இதுவரை இந்தியாவில் கருப்பு பணமாக மீட்கப்பட்ட பணங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை உச்ச நீதிமன்றத்துக்கே தெரியவில்லை என்று சொல்கிறார். அனைத்தும் வெள்ளை பணமாக மாறிவிட்டது இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையினால். எனவே இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையே இவர்களுடைய கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்காக அதானிக்கும் அம்பானிக்கும் கூட்டு களவாணி செய்த தனம் செய்த இந்த மோடி பாஜக தலைமையிலான அரசுக்கு உங்கள் வாக்கு. சிந்தித்து செயல்படுங்கள். இதே போன்றுதான் ஒரு அபிடவிட்டை கூட சரியான முறையில் தாக்கல் செய்ய வக்கில்லாத ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு 4 மாதங்களுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி ஒன்று என்று 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று இருக்காது என்று சவால் விட்டார். என்னடா பண்ண போறா இவன் பார்த்தா, பயந்தாங்கோழி பையன் எங்க கட்சியினுடைய சின்னத்தை முடக்கி எங்கள் கட்சியின் சின்னத்தை பிடுங்கி ஒரு வக்கற்ற கட்சிக்கு கொடுத்து விட்டார்.
இங்கு தேர்தல் ஆணையமா? தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமாக செயல்படுகின்றதா? இல்லை. எந்த சின்னத்தை கேட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்காமல் அதை மாற்றி கட்சிகளுக்கு ஒதுக்கியதனுடைய நோக்கம் என்ன? நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஒரு பயம், அச்ச உணர்வு. எங்கு இவர்கள் 7% வாக்குகளை பெற்றார்கள்? எந்த விதமான பின்புலமும் கிடையாது. யாரும் இங்கு அமைச்சர் மந்திரிகளின் பிள்ளைகள் கிடையாது. எளிய பிள்ளைகள். உங்களை மட்டுமே நம்பியிருக்கிற இந்த மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் நிறுத்தப்பட்ட 40 வேட்பாளர்களுமே எளிய வீட்டின் பிள்ளைகள். உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்ற, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மாற்ற, இங்கிருக்கின்ற வேலைவாய்ப்பு தன்மையை போக்குவதற்காக, இங்கிருக்கின்ற சுகாதார சீர்கேட்டை சரி செய்வதற்காக என்ற அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துவதற்காகவே இங்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் 40 வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாலின சமத்துவம், பெண்ணுரிமை, பெரியாரியம் என்று பேசுகிற திராவிடவாதிகளே, உங்களை பார்த்து கேட்கிறேன், பெரியாரியம் பேசுகிறீர்களே, பெரியார் தான் பெண்ணுரிமை பேசினார், பெரியார் பேசிய பெண்ணுரிமை பற்றி நாம் தமிழர் கட்சி பேசுவா என்று பல திராவிட வாடகை வாய்கள் பேசுகிறார்கள். உண்மையிலே சொல்ல போனால் உண்மையான பெரியாரியவாதிகளாக இருக்கட்டும், உண்மையான பெண்ணுரிமைவாதிகள் கூட இந்த திருட்டு திமுகவை பார்த்து கேவலமாக பேசுகிறார்கள். ஏனென்றால் பெண்களுக்கு இவர்கள் கொடுக்கிற வாய்ப்புகள் அப்படி. ஆனால் நாம் தமிழர் கட்சியானது 2019 தேர்தலாக இருக்கட்டும், 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி நகர்ப்புற தேர்தலாக இருக்கட்டும், இன்று நடைபெறுகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பெண்களுக்கு பாலின சமத்துவத்தின் அடிப்படையில் 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள் என்ற ஆணுக்கு பெண் சமம் என்று நிரூபித்து காட்டியவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே. இங்கு ஜாதி ரீதியான பிளவுகளை கழித்து ஒரு காலத்திலே இதே தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்தில் இருக்கிற பல வட மாவட்டங்களில் கூட நான் தேவன், நான் பல்லன், நான் பறையன், நான் செட்டி, நான் வன்னியன் இருந்து பிரிந்து கிடந்த இந்த தமிழ் சமூகத்தை நாங்கள் தமிழர்கள் என்று ஒற்றை சொல்லில் உச்சரிக்க செய்தவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே. அப்படிப்பட்ட சமூக நீதி காவலன், அப்படிப்பட்ட சமூக நீதி போராளி எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மட்டுமே. பாஜகவோட இங்க இருக்கிற பாமக கூட்டணி வச்சிருக்கு. பாமகவுடைய நோக்கம் என்ன? ஜாதி வாரியான இடஒதுக்கீடு. ஐயா திரு ராமதாஸ் அவர்களை பார்த்து கேட்கிறேன், பாமகவுடைய முதன்மை நோக்கம் ஜாதி வாரியான இடஒதுக்கீடை செயல்படுத்த வேண்டும் என்பது. ஆனால் பாஜக நோக்கம் என்ன? ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது. அப்ப ஒன்றுக்கும் உங்கள் சித்தாந்தத்துக்கும் கொள்கைக்கும் எதற்குமே தகுதி இல்லாத கட்சிகளோட கூட்டணி. இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, தேமுதிக எடுத்துக்கொள்ளுங்க.
நான் பாஜகவுடையும் பேசுறேன், நான் அதிமுகவுடையும் பேசுறேன், என்ன பேசிக்கிட்டு இருக்கான் இவன்? எவன் நமக்கு அதிக பணம் கொடுப்பான், எவன் நமக்கு அதிக சீட்டு கொடுப்பான் என்று இவர்களை போன்று சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசாமல் தமிழ் இன மக்களை மட்டுமே நம்பி தனித்து களம் காண்கின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman எவ்வளவோ இந்த மண்ணில் உயர்ந்த தலைவனாக நிற்கின்றான். அப்பேற்பட்ட தலைவருடைய பின்னால் அணிவகுத்து நிற்பதில் எங்களுக்கு பேரற்ற மகிழ்ச்சி. என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, வெளிப்படையாக பேச வேண்டும் என்றால் இந்த திருட்டு திமுகவுக்கு மாற்றாக அதிமுக கிடையாது, பாஜக கிடையாது. இவர்களுக்கு முற்றிலும் மூலியமாக மாற்றாக இருக்கின்ற மாற்று சக்தி அது நாம் தமிழர் கட்சி மட்டுமே. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இலங்கையில் இருக்கின்ற நம்முடைய தொப்புள் குடி உறவுகள் எத்தனையோ பேர் கொன்று குவிக்கப்பட்டார்கள். யாருடைய ஆட்சி காலத்தில்? இதே திமுக congress கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் தான். இன்று எதை எதையோ பேசுகின்றது பாஜக. நாங்கள் தமிழர்களுக்கு சேவை செய்வோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த வகையில் சேவை செய்தார்கள்? நாம் கெட்டுகின்ற சரக்கு மற்றும் சேவை வரியின் தொகை எவ்வளவு தெரியுமா? ஒவ்வொரு மாதமும் சரக்கு மற்றும் சேவை வரியாக நாம் எவ்வளவு மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கிறோம். ஆனால் இதே மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்கும் தொகையின் அளவு என்ன, உத்தரப்பிரதேசக்கும் பீகாருக்கும் கொடுக்கின்ற தொகையினுடைய அளவு என்ன என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இவர்களா நமக்காக செயல்படுவார்கள்? இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் செயல்படக்கூடிய ஒரே தலைவன் இருக்கிறார், அது எங்க அண்ணன் செந்தமிழர் seeman மட்டுமே தான். எனவே அறிவார்ந்த சமூகம் சிந்தித்து செயல்பட வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பாஜகவில் இந்த மண் எதை கண்டது, என்ன வளர்ச்சியை கண்டது? எதையும் காணவில்லை. அன்றெல்லாம் தமிழகத்தினுடைய திட்டங்கள் பற்றி பேசாமல், தமிழகத்துக்கு சேவை செய்யாமல் இன்று வாடகை வாய்கள் போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த திமுகவும் சரி பாஜகவும் சரி, இவர்களை விட உற்ற உறவினர்கள் எவனும் கிடையாது. ஏனென்றால் திமுக ஜாதி அரசியலின் முதன்மைத்துவம், பாஜக என்பது மதத்தின் முதன்மைத்துவம். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். இங்க இருக்கின்ற புல்லுக்கும் பூச்சிக்கும் பறவைக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் அரசியல் பேசக்கூடிய கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி என்றால் இது மாற்று இனத்தை சார்ந்த மக்களுக்கும் மாற்று மொழியை சார்ந்த மக்களுக்கும் எதிரான கட்சி என்று ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எங்கள் கட்சியின் பிரதான பொறுப்பாளர்கள் கூட மாற்று மொழியை சார்ந்தவர்கள் தான். எங்கள் கட்சியில் எந்த ஒரு இடத்திலுமே பிற மொழி மக்களை நாங்கள் பிரித்தும் பார்க்கவில்லை, வேறுபடுத்தி பார்க்கவில்லை. அவர்களை எங்கள் பங்காளிகள் என்று போடுகிறோம். ஆனால் ஆளுகின்ற தலைமை என்றும் தமிழராக இருக்க வேண்டும். யார் வேணாலாம் வரலாம், ஆனால் ஆளுகின்ற தலைமை தமிழருக்கு மட்டும் என்ற ஒரு தனித்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியதுதான் தமிழ் தேசியம் சரி நாம் தமிழர் கட்சியுமானது. குறைவான நேரமாக இருப்பதால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு கூற்று, இந்த தொகுதி முழுவதும் அதிகமாக படித்த பண்பாளர்கள் இருக்கிறீர்கள். தயவு கூர்ந்து சிந்தித்து வாக்களியுங்கள். கடந்த தேர்தலிலே மையத்தில் மண்டியிட்ட கோபாலபுரத்தின் கொத்தடிமையாக இருக்கின்ற கமலஹாசனை நம்பி வாக்களித்தீர்கள்.
டிடிவி தினகரன் என்ற குப்பையை நம்பி வாக்களித்தீர்கள். நீங்கள் எல்லாம் தயவு செய்து வெக்கமடைந்து இந்த தேர்தலாவது உண்மையான மாற்று சக்தியாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை இட்டு வாக்குப்பெட்டியிலே 7வது இடத்தில் இருக்கின்ற ஒளிவாங்கி என்னும் மைக் சின்னத்துக்கு வாக்களித்து எங்கள் மருத்துவர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். உங்கள் சின்னம் மைக் சின்னம். வாழ்க தமிழ், வாழ்க தலைவர், தமிழ் தேசியம் வாழ்க, நாம் தமிழர்.